அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி ஃபேன்ஸுக்கெலாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்கேன். எனக்குமே இந்த அப்டேட் வந்து செம ஹாப்பியாக இருந்தது. ஆனால் ஒரு சைடு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கொடைக்கானல்லேருந்து ஒரு அப்டேட் கூட வரல அப்படிங்கிறத அதை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு சுவாமியை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. சுவாமி வந்து ஒரு சூப்பர் படம் பண்ணியிருந்தார் இல்லையா, கன்னடாவில் கம்ரு 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் வந்து இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஓடிடி அப்படின்னா சன் நெக்ஸ்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. பொதுவாகவே வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆனாலே வந்து படம் பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறதான். நல்லா இருக்க போய் இது நல்லா இருந்தால் தானே ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம சுவாமியோட படம் நிறைய நம்ம வந்து கன்னடா நமக்கு வந்து புரியலைனாலும் கூட நிறைய விஷயங்கள் அதில் வந்து நம்ம படம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்தளவுக்கு நல்ல படம், சூப்பர் படம், ஹவுஸ்ஃபுல்லாக வந்து ஓடிட்டு இருந்தது. இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது சன்நெக்ஸில் கன்னடாவில் மட்டும் ரிலீஸ் பண்ணுறாங்க, தமிழில் ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் எனக்கு. தமிழில் டப் பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். தமிழில் சுவாமிக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா. ஆனால் எப்படின்னாலும் எனக்கு வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு சுவாமியோட படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா பயங்கர ஹாப்பிங்க, சந்தோஷம். ஏன் அப்படின்னா படம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் நான் அதோட மீனிங்கே இல்லையா.